இப்போ வெயிட் லாஸுக்கு நைட்டு டிஃபன் என்னென்னு பார்த்துடலாம். சரியா? சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சாச்சு. அதுக்கு சைடிஷ்ஷு சூப்பரான ஒரு சைடிஷ் செஞ்சு காமிக்க போகிறேன் பாருங்கள். ஒரு வாழை அடுப்பில் வச்சுட்டு ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் காஞ்சோன்னா சோம்பு, இந்த பட்டை வகையெல்லாம் போட்டலாம். போட்டுட்டு ஒரு கத்து கருவேப்பிலையை உருகி அதில் போட்டலாம். போட்டுட்டு ஒரு 4-5 பூண்டு போடலாம். தக்காளி வெங்காயத்தையும் கரகரன்னு அரைச்சி வச்சுருக்க சேர்த்துடலாம். இப்போ இதில் தேவையான உப்பு சேர்த்துடலாம். தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அடுத்த தூள் வந்து கரம் மசாலா போட்டாச்சா? தக்காளி வெங்காயத்தையும் அரைச்சி போட்டு எல்லா மசாலாம் போட்டாச்சு. சரியா? நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கு சைடிஷாக கூட வச்சுக்கலாம். ஆனால் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. சேர்த்துட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, குடமிளகாய், ஒரு குடமிளகாய் பொடி பொடியாக நறுக்கி வைக்க குடமிளகாய், மீல் மேக்கரை தண்ணியில் போட்டு எடுத்து புழிஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சரியா? கோஸும் கேரட்டும் கொஞ்சோடு இருந்துச்சு, அதையும் கட் பண்ணியாச்சு, போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டாச்சா? கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் ஒன்றே ஒன்று இருந்தது, அதை போட மறந்துட்டேன், அதையும் எடுத்துகிட்டு வந்துட போயிட்டு. சரியா? இந்த இன்னொன்று என்னென்னா, காளான் பிரியாணி செஞ்ச நேற்று அது ரெண்டு மீதி போச்சு. அந்த மிஞ்ச எடுத்து வச்சிருந்ததில் போடலான்ட்டு எல்லாம் சேர்த்து போட்டு கிண்டிக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே காலிஃப்ளவரு, பச்சை பட்டாணி, இன்னும் என்னென்ன காய் இருக்கோ எல்லா காயும் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும். அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிரேவி வச்சு இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா கொதித்து வரட்டும், பார்க்கலாம் கிரேவி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்கலாம். கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். சூப்பர். அப்படியே அடுப்பை அமர்த்தி வச்சிடலாம். சரியா? சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து சப்பாத்திக்கு வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஓகேவா? அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
சப்பாத்தி பாருங்கள், இந்த பக்கம் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. கரண்டியை தூக்கிட்டு உப்பிக்கிட்டு வராங்க. இங்கே பாருங்கள், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சா? இப்போ கிரேவி வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பர். சுட சுட சப்பாத்தியும் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இது நைட்டு டின்னர், மணி 7:30. சரியா? இப்போ 7:30 மணியோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோ அப்புறம் பார்ப்போம். ஓகேவா?